மிக முக்கியமான விஷயம் அரசாங்கத்தினுடைய தனியார் மய நடவடிக்கை. ஏற்கனவே மினி பஸ்ஸுக்கு கடந்த ஜூன் மாதம் ஒரு நோட்டிஃபிகேஷன் போட்டாங்க. தமிழ்நாட்டில் ஏற்கனவே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அதுவரைக்கும் அரசு பஸ் தான். எழுபத்தி ரெண்டில் தேசிய மயத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வழித்தடங்கள் முழுவதுமே தேசியமயமாக்கப்பட்ட வழித்தடங்கள். இந்த தேசியமயமாக்கப்பட்ட வழித்தடங்களில் அரசை தவிர வேறு யாரும் வாகனங்களை ஓட்ட முடியாது என்ற அடிப்படையில் தேசியமய சட்டம் என்பது நிறைவேற்றப்பட்டது. இந்த தேசியமய சட்டத்திற்கு எதிராக பல வழக்குகள் நடைபெற்றது. இறுதியாக உச்சநீதிமன்றத்தில் போன வழக்கில் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய இந்த சட்டம் செல்லும் என்ற அடிப்படையில் தீர்ப்பானது. இப்போ கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் தனியார் பெர்மிட் யாருக்கும் பெர்மிட் கொடுக்க முடியாது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய சட்டம் இருக்கிறது. இந்த பெர்மிட் பூரா இதை ஒரு ஸ்கீம்னு சொல்கிறது. இதற்காக அரசாங்கம் ஸ்கீம் உருவாக்கி அந்த ஸ்கீமை அரசு இதழில் அறிவித்து இவையெல்லாம் ஸ்கீமு, இந்த ஸ்கீமில் அரசு துறை மட்டும்தான் பேருந்துகளை இயக்க முடியும் என்று அரசாணை வெளியிடப்படுகிறது. இப்போ தமிழ்நாட்டில் வெளியிடப்பட்ட அரசாணையில் அந்த ஸ்கீமில் இருபத்தி ஐயாயிரம் பேருந்துகள் வரை போக்குவரத்து கழகங்கள் இயக்கலாம். இப்போ பன்னெண்டாயிரம் தான் ஓடுது. இப்போ இருக்கிற ஸ்கீம் அடிப்படையில் மேக்சிமம் நம்ம இருபத்தி ஐயாயிரம் பஸ் ஓட்டலாம். இந்த ஸ்கீமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு திமுக ஆட்சியில் மாற்றினாங்க. என்ன சொல்லி மாற்றுறாங்கன்னா, இந்த ஸ்கீமுக்கு அப்பாற்பட்டு ஸ்கீமுக்கு அப்பாற்பட்டு பல ஊர்களுக்கு பேருந்து வசதி என்பது வந்து இல்லை. அதனால் ஸ்கீமில் இல்லாத பகுதிகளுக்கு நாங்கள் மினி பஸ் இயக்கப் போகிறோம் என்ற அடிப்படையில் தமிழ்நாடு அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஒரு மினி பஸ் ஸ்கீம் அறிவித்தது. அந்த மினி பஸ் ஸ்கீமின் அடிப்படையில் ஏற்கனவே பேருந்துகள் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வழித்தடத்தில் ஒரு கிலோமீட்டர் அந்த மினி பஸ் இயங்கலாம். ஒரு கிலோமீட்டருக்கு பிறகு பேருந்து இயக்கமே இல்லாத பகுதிகளுக்கு மினி பஸ் இயக்கப்படணும். அதான் தொண்ணூற்றி ஏழில் அறிவிக்கப்பட்ட ஸ்கீமு. அதன் அடிப்படையில் பெர்மிட் கொடுக்கப்பட்டது. அப்புறம் தொண்ணூற்றி ஏழுக்கு பிறகு தொண்ணூற்றி ஒம்போதில் இந்த ஸ்கீமில் அரசாங்கம் ஒரு மாடிஃபை பண்ணுச்சு. அது என்ன மாடிஃபிகேஷன்னா, இந்த சர்வ்டு செக்டாரில் பேருந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு கிலோமீட்டர் மட்டும் போகலாம் என்பதை நான்கு கிலோமீட்டராக உயர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஸ்கீம் மாடிஃபை பண்ணி அதன் அடிப்படையில் மினி பஸ் பெர்மிட் கொடுக்கப்பட்டது. இப்போ மினி பஸ்ஸு இருபது கிலோமீட்டர் ஓட்டணும். அந்த இருபது கிலோமீட்டரில் நாலு கிலோமீட்டர் தூரம் ஏற்கனவே பேருந்துகள் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வழித்தடத்தில் போகலாம். நாலு கிலோமீட்டரை தாண்டி அவங்க பேருந்தே செல்லாத பகுதிக்கு தான் போகணும். இது இப்போ இருக்கக்கூடிய ஸ்கீமு. இந்த ஸ்கீம் அடிப்படையில் ஐயாயிரம் பெர்மிட்டுகள் கொடுக்கப்பட்டது. அந்த ஐயாயிரம் பெர்மிட்டில் ரெண்டாயிரம் பெர்மிட்டை சரண்டர் பண்ணிட்டாங்க. எங்களால் ஓட்ட முடியலை அப்படின்னு சரண்டர் பண்ணிட்டான். மீதி ஒரு மூவாயிரம் பெர்மிட்டில் ஒரு ஆயிரம் பெர்மிட்டு நினச்சா ஓட்டுவான், இல்லாட்டி ஓட்ட மாட்டான். ஒரு ரெண்டாயிரம் பெர்மிட்டு ஒரு பீக் ஹவரில் ஓட்டுறது அப்படின்னு ஒரு ஆயிரம் மினி பஸ் தான் பெர்மிட் அடிப்படையில் ஓடிக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த மினி பஸ்ஸுக்காக கொடுக்கப்பட்ட அந்த ஸ்கீமு பெரிய அளவுக்கு பலனுள்ளதாக இருக்கவில்லை. இப்போ இந்த சூழ்நிலையில்தான் போன வருடம் ஆறாவது மாதம் மறுபடியும் இந்த ஸ்கீமை மாடிஃபை பண்ணி தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு அரசாணை வெளியிட்டது. அதன் மீது கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்தியது. இப்போ வெளியிட்டிருக்க ஸ்கீமு ஆறு கிலோமீட்டர் என்பது நாலு கிலோமீட்டர் என்பதற்கு பதிலாக எட்டு கிலோமீட்டர் போகலாம். மேக்சிமம் ரூட் லென்த் இருபது கிலோமீட்டர் என்பதை இருபத்தஞ்சு கிலோமீட்டராக உயர்த்தலாம் என்ற அடிப்படையில் அன்சர்வ்டு ரூட்டுக்கான கருத்து கணிப்பு என்பது கேட்டார்கள். இப்போ அந்த கூட்டத்தில் நம்மளும் கலந்துக்கிட்டோம். அந்த ஜியோவில் என்னென்ன தவறு இருக்கிறது என்ற அடிப்படையில் நாம் பேசினோம்.
நீ எந்த ரூட்டிலே சர்வே பண்ணாமல் இவ்வளோ வழித்தடங்கள், பேருந்தே போகாத வழித்தடங்கள் இருக்கின்றது என்பதை அரசாங்கம் கண்டறியாமலேயே, அரசாங்கம் அது சம்பந்தமான முழுமையான ஆய்வு பண்ணாமலே நீங்கள் எப்படி பெர்மிட் கொடுக்கலாம் என்ற அடிப்படையில் நம்முடைய ஆட்சேபனையை தெரிவித்தோம். மினி பஸ்காரங்களும் வந்திருந்தாங்க. மினி பஸ்காரன் என்ன சொன்னான்னா, ஏற்கனவே நாங்கள் மினி பஸ் வாங்கி கூட்டத்தில் படுமையெல்லாம் பேசுனாங்க, எங்கள் பொண்டாட்டி தாலியெல்லாம் விற்றுட்டோம், பல மினி பஸ் ஆப்ரேட்டர் தூக்கு போட்டு செத்து போயிட்டான், இது ஒரு ஃபெயிலியரான ஸ்கீமு, இதெல்லாம் மினி பஸ் ஆப்ரேட்டர் பேசுகிறாரு. இப்போ நீங்கள் வந்து மினி பஸ் கொடுத்தா எங்களுக்கு கொடு, வேறு யாருக்கும் கொடுக்காத, நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அப்படி இப்படியெல்லாம் வந்து பேசினாங்க. இப்போ ஆறு மாதம் கழித்து மீண்டும் அந்த ஸ்கீமை மாடிஃபை பண்ணி அரசாணை வெளியிடப்பட்டு விட்டது. அதில் நம்ம ஆட்சேபனை பண்ணியிருந்தோம், நீ ரூட் சர்வே பண்ணாமலேயே நீ வந்து இந்த மாதிரி வந்து எப்படி சொல்லலாம் என்று. இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய ஜிஓவில் ரூட் சர்வே பண்ணுவதற்கான இது அறிவிக்கப்பட்டிருக்குது. ரூட் சர்வே பண்ணி இந்த மாதம் ஐந்தாம் தேதிக்குள்ள அரசாங்கம் இது இது ரூட்டுன்னு அறிவிக்கணும். ஜீவோ போட்டதே நாலு நாளைக்கு முன்னாடி தான். அஞ்சாம் தேதிக்குள்ளே இவன் என்ன ரூட் சர்வே பண்ண போகிறான் என்னங்கிறது தெரியலை. ரெண்டாவது, இப்போ போட்டிருக்கக்கூடிய ஜீவோவில் வேறு சில மாற்றங்கள் வந்திருக்குது. இந்த served route, unserved route. Unserved route என்பதற்கு ஏற்கனவே பேருந்தே போகாத பகுதி தான் அன்சர்வ்டு ரூட்டு. ஆனால் இப்பொழுது வெளியிட்டிருக்கக்கூடிய அரசாணையில் அன்சர்வ்டு என்பதற்கு வேறு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேறு விளக்கம் என்னன்னா, நாலு ட்ரிப்புக்கு நாலு சிங்கிள், நாலு சிங்கிளுக்கு குறைவாக ஒரு ரூட்டுக்கு பேருந்து போனால் அது அன்சர்வ்டு ரூட்டு. இப்போ நம்ம கழகங்களிலே சில நகர் பேருந்துகள் இருக்கும். ஒரே நகர் பேருந்து ஃபஸ்ட் ட்ரிப்பில் ஒரு ஊருக்கு போகும், செகண்ட் ட்ரிப்பில் வேறு ஒரு ஊருக்கு போகும். இப்போ திண்டுக்கல்லாம் ஒரு வண்டி இருக்குது, அந்த வண்டிக்கு பேர் எட்டுப்பட்டி ராஜான்னு பேர். எட்டு ஊருக்கு போகும். அந்த வண்டிக்கு பேர் வந்து என்ன வச்சுருப்பாங்கன்னா எட்டுப்பட்டி ராஜான்ட்டு. ஃபஸ்ட் ட்ரிப் ஒரு ஒரு ஊர் அப்படியே எட்டு ஊருக்கு போகும். அது எனக்கு நினைவு இருக்கிறதுனால சொல்கிறேன். இது மாதிரி எல்லா கார்பரேஷன்லையும் இருக்கும். இப்போ என்ன சொல்கிறான்னா, நாலு சிங்கிளுக்கு குறைவாக ஓ ஓடுனா அது வந்து அன்சர்வ்டுன்னு சொல்கிறான். அப்போ அந்த எட்டுப்பட்டி ராஜா போகிற ஊருக்கு கூட மினி பஸ் விடுவதற்கு இந்த ஸ்கீம் படி டவுன் பஸ் போனாலும் கூட மினி பஸ் ஓட்ட முடியும். இப்போ இதுக்கான ரூட் சர்வே போட்டு அஞ்சாம் தேதிக்குள்ளே ஸ்கீம் அறிவிக்க போகிறோம். அப்படி என்றால் ஏற்கனவே நம்முடைய நகர் பேருந்துகள் போகக்கூடிய சில பகுதிகளுக்கு கூட இந்த சட்டப்படி பார்த்தா ஒரு ஸ்கீமில் இருந்து ஸ்கீமை மாற்றுவதற்கான அதிகாரம் மோட்டார் வாகன சட்டப்படி அரசாங்கத்துக்கு. இப்போ ஸ்கீமை தான் மாற்றிருக்கலாம். அதனால் இதை மாற்றுவதற்கான அதிகாரம் அரசாங்கத்துக்கு இருக்குது. வயலேஷன் இருக்கக்கூடாது. இப்போ இந்த இதை ரெடி பண்ணுவதற்கு ரூட் சர்வே பண்ணுவதில் நம்முடைய போக்குவரத்து கழக அதிகாரிகளும் அந்த ரூட் சர்வேயில் இருக்கணும். இவன் தான் அப்ஜெக்ஷன் பண்ணுறாள். அதனால் நீங்கள் அங்கங்கே கழகங்களில் போய் நம்முடைய இந்த கமர்ஷியல் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட விசாரிங்க, இது என்ன மினி பஸ் பெருமை. ஏன்னா இந்த வாரம் பூரா அந்த பணிகள் என்பது தான் வந்து நடக்கும். அப்படி வந்து ரூட்டை சர்வே பண்ணி கவர்மெண்ட் வந்து அறிவிக்கும். அறிவித்த பிறகு இது ஏற்கனவே சர்வ் ரூட்டு, இது என்ன பாதிப்பு ஏற்படுது என்ற அடிப்படையில் நம்ம ஆட்சேபனைகள் என்பதெல்லாம் செய்வோம். ரெண்டாவது, ஏற்கனவே இருக்கக்கூடிய மினி பஸ்ஸு இந்த இப்போ போட்டிருக்க ஜியோவில் அவங்க மைக்ரேட் ஆகிக்கலாம்னு போட்டிருக்கான். மைக்ரேட்னா நான் இந்த ரூட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தேன், என்னால் முடியலை, ஸோ என்னுடைய பெர்மிட்டை சரண்டர் பண்ணிவிட்டு அரசாங்கம் சொல்லக்கூடிய புதிய வழித்தடத்துக்கு பெர்மிட்டு, அவங்ககிட்ட பஸ்ஸெல்லாம் ரெடியாகவே இருக்குது, அந்த பெர்மிட்டை சரண்டர் பண்ணிவிட்டு நான் வேறு ரூட்டு ஓட்டுறேன். அப்போ பழைய மூவாயிரம் பெர்மிட் இப்போ உயிரோடு இருக்குது. அந்த உயிரோடு இருந்து ஓட்ட முடியாமல் இருக்கவங்களாம் உடனடியாக பேருந்தை இயக்குவதற்கான வாய்ப்புகள் என்பதெல்லாம் இருக்குது. அதனால் இந்த மினி பஸ் என்பது மிக மோசமான முறையில் நம்முடைய போக்குவரத்து கழகங்களை போக்குவரத்து கழகங்களுடைய வருவாயை மீண்டும் கபலீகரம் செய்வதற்கான ஒரு ஏற்பாடு.